சித்ரா, சாப்பாடு இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க? விரதம் வேற முடிஞ்சுக்கிட்டு.
வாங்க வாங்க, நம்ம வீட்டில் எல்லா நாளுமே ஸ்பெஷல் தான். என்னென்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரிப்பேர் தான் பண்ண போகிறோம். அது என்னென்னு சொல்லி சொல்லிடுறேன். சிக்கன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த இப்போ அப்படியே நல்லாயிருக்கும். சிக்கனை அப்படியே உள்ளே இறக்கிடுவோம். ஒரு பறக்கிறது காலையிலன்னா இங்கே வச்சுருவோம். மூடி போட்டுட்டோம்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
சிக்கன் கையை கட்டு இப்படி.
நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைய நாள் இனிய நாளாக நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து மாலையெல்லாம் போட்டு விரதம் வந்து புதன்கிழமையே முடிச்சனால சரி வியாழக்கிழமை வந்து நான்வெஜ் சமைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ பாப்பாங்களும் தம்பிங்களும் பிரியாணி வேணும்னு சொல்லி கேட்குறனால அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தோம். பக்கத்தில் வந்து பாப்பா வந்து வளையலே எப்பவுமே போட மாட்டாள். இந்த வளையல் போடுறதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால அங்கங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கடையில் வாங்கி வளையல் வாங்கி போட்டுட்டு நாங்களும் அப்படியே அங்கேருந்து திங்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு பிரியாணி செய்யணுன்னாவே மோஸ்ட்லி அந்த மார்க்கெட் இதெல்லாம் பார்க்கும்போது பச்சையாக இருக்கும்போது பச்சை பச்சை காய்கறிகள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நம்மளும் அப்படியே ஒன்று ரெண்டு வாங்கினாலே நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தேவையான மசாலா அந்த சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இந்த கார்ன் மாவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி ஒரு வழியாக வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். லெமன் வந்து கால் கிலோ இருபது ரூபான்னு சொன்னாங்க. இப்போதைக்கு தேவைப்படாது, இருந்தாலும் இந்த லெமன் சாதம் மாதிரி செ செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். காய்கறி எல்லாமே இது பண்ணிவிட்டு அம்மா வந்து எனக்கு புதினா கொத்தமல்லி எல்லாமே அவங்க வந்து ஆஞ்சு கொடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி அம்மாவோ அம்மா இருந்தாங்கன்னா அம்மா வந்து மோஸ்ட்லி எல்லா ஹெல்ப்பும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் அந்த கழுவுறது செய்கிறது பாத்திரம் இது பண்ணுறது எல்லாமே ஒரு வழியாக நம்மளுக்கு இன்றைக்கி ரெஸ்ட்டாக இருக்கும். எப்படி சொல்கிறது, பிரியாணி செஞ்சாவே பாத்திரம் பண்ணலாம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நான் சமைக்க சமைக்க அவங்க அப்படியே கழுவி கழுவி போடும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சமையலுக்கு. சரி காலையில் வந்து சிம்பிளாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தோசையும் புதினா கொத்தமல்லியும் கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்தனால பிரியாணிக்கு ஆஞ்சது போக இருந்த கொத்தமல்லி புதினாவை போட்டு அப்படியே புதினா சட்னி தோசையும் தான் காலையில் எடுத்துக்கிட்டோம். நானும் அம்மாவும் எடுத்துக்கிட்டோம். அவங்க அப்பாவும் பையனும் மாலை போட்டு வந்தனால சரி தம்பிக்கு முடி நிறையா இருக்கனால அவனுக்கு வந்து சரி முடி வெட்டுறக்காண்டி அவங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க. பாப்பா வந்து சாப்பிடல. காலையில் சிப்ஸை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கனால சாப்பிடலை. அவங்கெல்லாம் சாப்பிடாதனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வேலை தேவையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம். தேவையான பிரியாணிக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு சமைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் காலை சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு நான்வெஜ் எல்லாமே அந்த சிக்கன் எல்லாமே கழுவி எடுக்கிறது மட்டும் நான் பார்த்துக்கிட்டேன். அதனால் நான் எப்போவுமே சிக்கன் வந்து கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவுனோம்னா கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல் எதுவும் வராது. அது மாதிரி பிரியாணி செய்யும்போது அதில் நம்ம வந்து தயிர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தனி மிளகாத்தூள் வந்து போட்டு நம்ம கிளறி கொஞ்சம் நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு செஞ்சோம்னா நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அதில் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். சரி, நீ வீடியோ எடுக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க நீங்கள் வந்து வீடியோ எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது அவங்க லாங் வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்து கொடுத்தாங்க. ஒரு வழி நான் வந்து சிக்கன் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே வச்சு த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை மட்டும் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் மேக்னேட் பண்ணி
சித்ரா, சாப்பாடு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? விரதம் வேற முடிஞ்சிருச்சு.
வாங்க வாங்க, நம்ம வீட்டில் எல்லா நாளுமே ஸ்பெஷல் தான். என்னென்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரிப்பேர் தான் பண்ண போகிறோம். அது என்னென்னு சொல்லி சொல்லிடுறேன். சிக்கன் லாலிபப் சிக்கன் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். அதனால தயிர் இதெல்லாம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த இப்போ அப்படியே பொரியல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இது பண்ண வேண்டியேன். ஆனியன் ரைட்டா மட்டும் ரெடி பண்ணிட்டேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே அம்மா வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. புதினா கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணியாச்சு. வாங்க வாங்க பிரியாணி செய்யலாம்.
இதுதான் என்ன அது? பிரியாணிக்கு போடணுமா?
பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கடல் பாசி, பட்டை கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப போட்டுறாதீங்க, பட்டை ஒரு மாதிரி இருக்கும், க ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் அதிகமாக. ரெண்டு கிராம்பு, பசங்கன்னா சாப்பிட்றதுனால ரெண்டு கிராம்பு போடுறேன். எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. நான் கொஞ்சம் வந்து நிறையா தான் ஊற்றுவேன் எப்பயுமே. அப்போ தான் பிரியாணி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து வச்சது எல்லாமே நல்லா காஞ்சிருக்கட்டும். இந்த பட்டை ரொம்ப கம்மியாகவே போடுங்க, ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். லைட்டாக ஃப்ரை பண்ணி நல்லா இதாகட்டும். ஆனதுக்கப்புறம் வெங்காயம் போடலாம்.
ம்.
எல்லாமே நீங்களே வெட்டினீங்களா அப்படின்னு கேளு.
இதெல்லாம் வெங்காயம்லாம் நான்லாம் வெட்டவே இல்லை இன்னைக்கு. யார் வெட்டி கொடுத்தா?
எங்கள் மம்மி தான் அடிமை ரெண்டு பேர் இருக்காங்களே, அதனால அவங்க வெட்டி கொடுக்குறாங்க. வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணணும் ப்ரௌனிஷாக நல்லா. அப்போதான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா ப்ரௌன் கலரில் கடையில எல்லாம் தர்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. லைட்டாக சால்ட்டு போட்டு வதக்கிங்கன்னா சீக்கிரமே வதங்கிடும், நல்லா ப்ரௌனிஷாக வந்துடும். செஞ்சிடும். போடுவோம் சால்ட்டு.
வதங்கட்டும்.
இது என்ன பக்கத்தில் ரொம்ப நேரமாக பாலை கொதிக்க விட்டுருக்க?
பால் இன்னைக்கு பாயாசம் அப்படியே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பீரணி மாதிரி செய்கிறது சும்மா சூப்பராக இருக்கும்.
ம்
சாரா பருப்பு தான் கடையில் கேட்டேன், அந்த பருப்பு இல்லை. இன்னைக்கு இருக்கிறத வச்சு மேஷ் பண்ணி இன்னைக்கு பிரியாணிக்கு ஒரு சூப்பரான பிரியாணி செய்வோம்.
ம்
இது அப்படியே நல்லா கொதிச்சு நல்லா நல்லா சுண்டை வந்ததுக்கப்புறம் தாளிச்சு கொட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ biryani
okay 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 okay. Chicken gravy எதுவும் பண்ணலையா?
சிக்கன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம், பிரியாணி செய்ய போகிறோம், பாயாசம் இருக்குது. அதனால சரி ஓகே கிரேவி எதுவும் செஞ்சால் சாப்பிட மாட்டீங்கல்ல, அதனாலதான்.
ம் நீ சொல்லு. ஏ ஓ
ஆமா
என்ன சாப்பாடு?
இல்ல பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்டா. மணி என்ன, மணி பன்னெண்டே முக்கால் தான் ஆகுது. அதுக்குள்ள என்ன பசிக்குதுன்னா அவ்வளவுதான், பத்து நிமிஷத்துல பிரியாணி ஆடுங்க.
ம் சரி.
Okay okay.
ஆ okay.
ம் இல்ல
என்ன ரொம்ப தீஞ்சிருச்சு வெங்காயம்.
இல்ல அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும் வெங்காயம் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஏதாவது பச்சையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும், அதுக்குதான்.
இது என்ன, இது மஞ்சள் போடா?
இல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிருக்கேன் போட்டுட்டு நல்லா புதினா கொத்தமல்லி எல்லாம் நல்லா சேர்த்து வைக்கணும். அதையும் போட்டுருவோம்.
இது என்ன மாட்டுக்கல்லி போடுற மாதிரி அள்ளி போடுற?
புதினா கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்
இதுவுமே பசங்க எடுத்து வச்சிருவாங்க, அரைச்சி ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி வேண்டாமே அப்படிங்கிறதுக்காண்டி அரைச்சி ஊற்றலை. இது எல்லாமே நல்லா வதங்கிடும். வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி வெட்டியிருக்கேன். பிரியாணிக்கு தக்காளி ரொம்ப நிறையா போட்டால் கொஞ்சம் இனிச்சு கிடக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் வதங்கட்டும் நல்லா. நல்லா இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டு அது கொஞ்சம் நேரம் வதங்க விட்டோம்னா நல்லா டேஸ்ட் நல்லா நல்லாயிருக்கும். சிக்கன் அப்படியே உள்ளே இறக்கிடுவோம். ஒரு பறக்கிறது தாவுதுல இன்னைக்கு இறக்குறோம் நம்ம நம்ம கிச்சன்ல. ஓகே,
ம் இறக்குங்க.
நான் வாட்டுக்கு அஞ்சு பீஸ் வச்சிருக்கேன். இதுல எப்படி சொல்றது,
போதும், எதுக்கு இவ்வளோ போட்டு அதில் வேகுமா?
ம் அதை தான் வெந்துரும் நினைக்கிறேங்க. ஆமாம், சிக்கன் சுருங்கிரும்ல போடும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் போக போக என் பொண்ணுக்குதான் இந்தா முடிஞ்சிருச்சுடி செல்ல குட்டி, இந்தா முடிஞ்சிருச்சு. மசாலா எல்லாம் போட்டோம்னா அவ்வளோதான். ஆகட்டும் ஒரு டென் மினிட்ஸ் மேலே இதாகட்டும். சால்ட்டை போட்டு விடுவோம். அப்படியே மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி சீக்கிரமே ரெடி ஆயிடும். இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு இது பாஸ்மதி ரைஸுங்கிற சாரி இது எப்படி சீரகமா டக்குன்னு மறந்து போச்சுமா.
சீரக சம்பா.
ஆ சீரக சம்பா அரிசி இது. அதை வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். அதனால சீக்கிரமே
அரிசி பேர் தெரியாமையே நீ கழுவுற.
ஏ டக்குன்னு வரலம்மா, என்ன பண்றது, செஞ்சிட்டு இருக்கேன், அதனால வரல.
சொல்லு, எதில் பண்ணுறீங்க? எதில் பிரியாணி?
பாஸ்மதி ரைஸ்ல தானே பிரியாணி செய்யறேன். சீரக சம்பால எப்பயாச்சும் மோஸ்ட்லி செய்வேன். பிரியாணி செஞ்சா சீரக சம்பால செஞ்சோம்னா அல்டிமேட்டா இருக்கும். கொஞ்சம் பிரியாணி மசாலாவும் இது கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் பிரியாணி போட்டால் நம்ம டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு வச்சுட்டா மல்லன்னு அப்படியே ஒரு இங்கிட்டு தலை தலை தலைன்னு வந்துருச்சு. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா பிரியாணியோட பக்குவம் வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால அந்த எண்ணெய்லாம் அதில் உள்ள அப்படியே ஃபுல்லாக சாரி இறங்கணும் ஜூஸியாக. அப்போ தான் அந்த லாலிபப்பில் நல்லா இறங்கும். அரிசி எடுத்தனா சீரக சம்பா அரிசி. அதனால தேங்காய் பால் பிரியாணிக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால கரெக்டாக இந்த டம்ளரில் மூணு டம்ளர் எடுத்தேன்னா அதனால ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி ஆறு டம்ளரில் தேங்காய் பால் எடுத்து நீங்கள் ஊற்றுறேன். கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் மழை மழைன்னு அரிசி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டோம்னா சரி விசிலே நான் விட வேண்டாம்.
ஏய்,
விசில் அவ்வளோ விட மாட்டேன். கரெக்டாக வந்து கொதிச்சதுலேயே சரியான பக்குவம் எனக்கு வந்துடும் கரெக்டாக. நான் விசில் விட மாட்டேன். இதுவும் அப்படி தம் பிரியாணி தான். நான் குக்கரில் உனக்காண்டி ஒரு விசில் விட்டுருமா?
எனக்கா ஒரு விசில் விடு.
நீங்கள் தான் நல்லா விசில் விடுவீங்க, எனக்கு அவ்வளோ விசில் விட தெரியாது. சொல்லி தந்துடுங்க, அதையும் செஞ்சிருவோம். எதையுமே கற்றுக்குவோம், எதையுமே வேணாம்னு சொல்லக்கூடாது, அதையும் கற்றுக்குவோம்.
போய் வாங்கிட்டு வா.
குடிச்சு பார்க்கவா உப்பு இருக்கானு?
ஆ, நல்ல வாசனையாக இருக்குது. இன்னைக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும்னு நினைக்கிறேன்.
நான் செஞ்சு நினைக்காதீங்க, டேஸ்டாக தான் வரும் எப்பயுமே. என்ன
என்ன தெரியும் களவாண்டு குடிக்கிற?
அதை சரி வேஸ்ட் அடிச்சிருவான்.
பாயாசம் ரெடி ஆயிடுச்சு போல.
ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தம்மில் போட்டால் கரெக்டாக வந்துடும். அப்பா சிம்மில் வச்சுட்டு
அடுத்து சிக்கன் வருவல.
உங்க ஆத்துக்காருக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான்.
நல்லா ஒன்று ஒன்றா போடுங்க. கும்பலாக போட்டால் பிடிச்சிக்கும்ல.
எடுத்துருவோம். மூடி போட்டுட்டோம்னா
நான் சாப்பாடு முடிஞ்சா ரெடி ஆயிடுச்சா?
ஓ முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? வாங்க. ஓகே, இருக்கா?
ஆ, சூப்பராக மணக்குது.
அப்புறம் மணக்கிறதா
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கு.
கரெக்டாக வந்துடும். அந்த பக்கம் ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் முடிஞ்சுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் பொரிச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கேன். இது இது என்னது, பாஸ்மதி ரைஸில் வந்து கீர் மாதிரி பண்ணியிருக்கேன், பாயசம் மாதிரி பண்ணியிருக்கேன். இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தயிர் பச்சடி சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ். ஓகே பாய். உங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. Okay bye.